Chennai Kilambakkam பேருந்து நிலையம் வரும் பயணிகள் வசதிக்காக ரயில் நிலையம் அமைக்கும் பணி தொடங்கி ஐந்து மாதங்கள் ஆன நிலையில் ஐம்பது சதவீத பணிகள் கூட முடியவில்லை என்று ரயில்வே நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக இருந்த கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தில் வெளியூர் சேவை தற்போது இல்லை என்பது சென்னைவாசிகள் பலரால் ஏற்க முடியாத உண்மை. அதற்கு மாற்றாக பெருநகரத்தின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் முன்னூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு புதிய பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்ட அந்த பேருந்து நிலையம் கடந்த ஜனவரி மாத இறுதியில் திறக்கப்பட்டது. அதன் பிறகு இங்கிருந்துதான் வெளியூர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இது நகரத்தின் மையப்பகுதியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளதால் வெளியூருக்கு செல்வோரும் வெளியூரிலிருந்து சென்னை வருவோரும் கடும் அலைச்சலுக்கு உள்ளாவதாக புகார் கூறி வருகின்றனர். இதற்கு தீர்வாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துடன் புறநகர் மின்சார ரயில் சேவையை இணைக்கும் வகையில் ரயில் நின்று செல்ல ஒரு நிலையம் அமைக்க கோரிக்கை எழுந்தது. அதை ஏற்று வண்டலூர் ஊரப்பாக்கத்துக்கு இடையே கிளாம்பாக்கத்தில் ரயில் நிலையம் அமைக்க இருபது கோடி ரூபாயை சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் ஒதுக்கியது. வரும் ஆகஸ்ட் மாதத்துக்குள் பணிகள் முடிக்கப்பட்டு கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையம் மக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் ஐந்து மாதங்கள் ஆகியும் இதுவரை ஐம்பது சதவிகித பணிகள் மட்டுமே முடிந்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்போதுதான் ரயில் நிலையத்திற்கு நடைபாதைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் திட்டமிட்டபடி செயல்பாட்டுக்கு வருவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு எப்போது தீர்வு கிடைக்கும் என்று பயணிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ தான் சார். எல்லாம் பஸ்ஸில் வரதை விட ஆட்டோவில் அதிகமாக கேட்குறாங்க. ஒரு ப இருபது ரூபாயில முடியறத நூறுரூபாய் இரநூறுபான்னு ஆகிப்போகுது. அதனால டபுள் செலவு. ஆமாம், ட்ரெயின் வந்தால் ஈஸியாகும்.
ஆறு மாதத்தில் தண்டவாள பணிகள் நிறைவு பெறும் என ரயில்வே நிர்வாகம் கூறிய நிலையில் நடைமேடை பணிகள் கூட முடியவில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர் பயணிகள்.
கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் ரொம்ப தாமதமாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் விரைவில் பணிகளை முடிச்சாங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
அடுத்து வரும் பெரும் பண்டிகையான தீபாவளிக்குள்ளாவது கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் செயல்பாட்டுக்கு வருமா என்பதே பயணிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.